வணக்கம். வீட்டு விசா பற்றி தொடர்ச்சி ஏற்கனவே பேசி போட்டிருப்பேன். இப்போ அது அதனுடைய தொடர்ச்சி தான் இது. விசா வாங்கி வந்தீங்கன்னா எவ்வளோ காசு கட்டி வரீங்க, என்ன ஏதுங்கிறத பற்றி தான் இப்போ சொல்ல போகிறேன். விசா வந்து வீட்டு விசா வந்து அரபிங்க வந்து ஃப்ரீயாக தான் கொடுப்பாங்க. யார்கிட்ட கொடுப்பாங்க? அங்கே வேலை செய்கிறவங்க டிரைவர்கள்ட்டையோ இல்லை மற்ற வேலை பார்க்குறவங்கள்ட்டையோ கொடுப்பாங்க. இல்லை இந்த வீட்டில் உள்ள அரபி வந்து வேறு வீட்டில் உள்ள டிரைவர்கிட்ட கொண்டு போய் கொடுத்துருப்பாரு. அவங்க ஃப்ரெண்டு, அரபியோட ஃப்ரெண்டு வீட்டில் உள்ள டிரைவர்கிட்ட கொண்டு போய் கொடுத்துருப்பாரு. எங்கே கொடுத்தாலும் வந்து விசா வந்து ஃப்ரீயாக தான் கொடுப்பாங்க அரபிக்காரங்க. விசா, மெடிக்கலு இதெல்லாம் எடுத்து கொடுப்பாங்க, ஃப்ரீயாகவே எடுத்து கொடுப்பாங்க. இதுக்கெல்லாம் எந்த ஒரு காசும் கட்ட வேண்டியதில்லை. ஆமாம், இது வாங்கி இந்த டிரைவர் வந்து நமக்கு வந்து ஆள் தேடி விசா கொடுக்குறாங்க பாருங்கள். அவங்க வந்து எவ்வளவு ஜென்மம் பலிக்குமோ அவ்வளோ காசை வச்சு வாங்கிடுறாங்க. வீட்டு விசா புதுசாக வந்தாங்கன்னா சில ஆளுக்கு அறுபதாயிரம் எழுபதாயிரம் வாங்கி கூட்டிகிட்டு வர்ற ஆளுகள்லாம் இருக்குது. ஆமாம், டிக்கெட்டு நம்மளே போட்டு வரணும், அறுபதாயிரம் எழுபதாயிரம் கட்டி வரணும். அதுக்கும் கூட கட்டி வர்ற ஆளுகளும் இருக்குது. ஒரு விசாவுக்கு வந்து மிஞ்சி போனால் இங்கே நீங்கள் சம்பளம் வந்து ஒரு இருபத்தி ரெண்டாயிரரூவா இருபதாயிரம் தான் இவங்க கிடைக்கும். ஆயிரத்தி இரநூறுவாய்னா அவ்வளோதான் வரும். இருபதாயிரம் இருபத்தி ரெண்டாயிரரூவா தான் வரும். அதில் தான் நீங்கள் வந்து சோப்பு சீப்பு எல்லாமே வாங்கிக்கணும், டெலிஃபோன் கார்டு எல்லாம் வாங்கிக்கணும். ஆமாம், இதுக்கு வந்து நீங்கள் எழுபது எண்பதாயிரரூவாய்க்கு மேலே க கட்டி வந்து செலவாக ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே வாங்குகிற ஆள்லாம் இருக்குது வீட்டுக்கு. இதெல்லாம் கட்டி வந்து நீங்கள் இந்த இருபத்தி ரெண்டாயிரரூவாய்க்கு அனுப்பும்போது வந்து அங்கே வட்டி நம்ம சப்போஸ் வட்டிக்கு வாங்கிட்டு வந்துருந்தோம்னா க அந்த காசு இங்கே வட்டிக்கு பாதி காசு போயிடும். மிஞ்சி போனால் ஒரு பத்தாயிரம் தான் நமக்கு. அப்புறம் அப்படி இப்படின்னு வீட்டுக்கு அனு வீட்டுக்கு உண்டான காசு எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரரூவா பன்னெண்டாயிரரூவா தான் எடுக்கலாம், வட்டிக்கே போயிடும். லேபர் ஒர்க்கு, இது இந்த லேபர் ஒர்க்குக்கெல்லாம் வீட்டுக்கு வந்தால் டிரைவர்களுக்கு வந்து புதுசாக வர்றவங்களுக்கும் அதே தாங்க கேட்பான். நீங்கள் புதுசாக வந்துட்டு ஒரு வீட்டில் ரெண்டு வருஷத்துக்கு மேலே இருக்கக்கூடாது. ரெண்டு வருஷத்துக்கு ரெண்டு வருஷம் இருந்துட்டீங்கன்னா கேன்சல் பண்ணி போயிட்டு வேறு எந்த நாட்டுக்காவது போகணும். குவைத்துக்கோ, சவுதி அரேபியாவுக்கோ, துபாய்க்கோ, ஓமானுக்கோ எங்கே வேணாலும் போகலாம். ஆனால் வேறு கண்ட்ரிக்கு ஒரு ரெண்டு வருஷம் போய் பார்த்துட்டு திரும்ப நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா இந்த ஆயிரத்தி இரநூறு சம்பளம் வந்து நீங்கள் இங்கே திரும்பி ரிட்டன் வரும்போது வந்து நீங்கள் ரிட்டன் டிரைவர் ஆயிருவீங்க. ஒரு ரெண்டாயிரம் வாக்கில் சம்பளம் வாங்கலாம்.
ஆமாம், அப்படி ரெண்டு வருஷத்துக்கு மேலே புதுசாக வந்த வீட்டில் யாரும் மேக்ஸிமம் நான் ரொம்ப நல்ல வீடுகளாக இருந்தால் மட்டும் இருங்க. நல்லா இல்லாத வீடுகளாக இருந்தால் ரெண்டு வருஷத்துக்கு கேன்சல் பண்ணி வேறு நாட்டுக்கு போயிருங்க. இங்கே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபாய்தா இல்லை, சம்பளம் ஏறாது. இன்னும் பத்து வருஷம் இருந்தாலும் மிஞ்சி போனால் ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா ஏற்றுவாங்க, அவ்வளோதான். ஆமாம், நீங்கள் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஜென்ட்டு இங்கே வந்தீங்கன்னா ரெண்டாயிரம் உங்களுக்கு வந்துடும், எழுநூறு எட்நூறுரூவா வந்து கூட கிடைக்கும். இதே சம்பளத்துக்கு வந்து அதே வீட்டில் இருந்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு, புதுசாக வந்து அதே வீட்டில் இருந்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா தா தாண்டி உங்களுக்கு இன்னும் நூறு இரநூறு கூட்டுறது வந்து இன்னும் மூணு வருஷம் நாலு வருஷம் ஆயிரும். அதனால் ரெண்டு புதுசாக வர்ற டிரைவர்கள் ரெண்டு வருஷத்துக்கு மேலே இருக்க வேணாம், வேறு நாட்டுக்கு போயிட்டு ரெண்டு வருஷம் கழிச்சு இங்கே வாங்க.